ஸ்டெப் 4 மீடியா தயாரிப்பு. உங்கள் மீடியா கிட் அட்டைப்பெட்டியை திறக்கவும். அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு லேபிள் படி தனித்தனியாக வைக்கவும். முதல் ஸ்டேஜில் உங்களுக்கு MEDIA என்று எழுதப்பட்ட பொருட்கள் மட்டும் வேண்டும். CULTURE அல்லது STABILIZER என்று உள்ளவற்றை இப்போது பயன்படுத்த வேண்டாம். MEDIA DRUM கவர் திறக்கவும். OUTPUT PORT-ஐ தேர்ந்தெடுக்கவும். பைப் இணைத்து அதை MEDIA DRUM-க்கு கனெக்ட் செய்யவும். VALVE V4 DELIVERY-ல் அமைக்கவும். VALVE V6 DELIVERY-ல் அமைக்கவும். MAINS MANUAL அமைக்கவும். PUMP-ஐ ஆன் செய்யவும். 5 நிமிடங்கள் காத்திருக்கவும். அதனால் DRUM-ல் சுமார் 50 லிட்டர் தண்ணீர் நிரம்பும். PUMP-ஐ ஆஃப் செய்யவும். இப்போது MEDIA லேபிள் கொண்ட அனைத்து பொருட்களையும் MEDIA DRUM-ல் சேர்க்கவும். ஒரு குச்சியால் ஸ்டிக் நன்றாக கலக்கவும். இப்போது CULTURE சேர்க்கவும். மீண்டும் ஸ்டிக்கால் கலக்கவும். VALVE V4 NORMAL அமைக்கவும். VALVE V6 NORMAL அமைக்கவும். VALVE V3 INOCULATE-ல் அமைக்கவும். பைப்பை MEDIA/CULTURE போர்ட்டுக்கு இணைக்கவும். பைப்பின் மற்ற முனையை MEDIA DRUM-ல் வைக்கவும். PUMP-ஐ ஆன் செய்யவும். 15 நிமிடங்கள் காத்திருக்கவும். அதனால் முழு MEDIA நன்றாக சக் செய்யப்படும். இப்போது மேலும் 10 நிமிடங்கள் காத்திருக்கவும். ஊடகங்களை முறையாக கலப்பதற்கு PUMP-ஐ ஆஃப் செய்யவும். MAINS-ஐ ஆஃப் செய்யவும். இப்போது உங்கள் செட்டப் ஸ்டெப் 5க்கு ரெடியாகிவிட்டது.